நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. இன்றைக்கே இந்த லட்டு செஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு முன்னாடி பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சை வந்து நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு ரவை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த நெய்யிலே வறுத்துக்கோங்க. இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் வறுத்துக்கோங்க. கால் டம் கால் டம்ளர் அளவுக்கு பால் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அதே மாதிரி பரட்டி விட்டுட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. சைடில் இன்னொரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். கால் கப் அளவுக்கு தண்ணி, கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிச்சா போதும். இப்போ இதை அப்படியே அந்த ச சர்க்கரை பாகு எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் அப்படியே கொஞ்ச நேரம் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டேஜில் திக்காகும். அப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. லைட்டாக சூடு ஆறுனதையும் குட்டி குட்டி உருண்டைகளாக உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான நாட்டு சர்க்கரை ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த லட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்பவுமே அஸ்கால செய்வோம். அந்த நாட்டு சர்க்கரையில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதை வந்து கொஞ்ச நேரம் பால் ஊற்றி நல்லா வேக வைக்கங்காட்டி ரொம்ப வந்து நர நரன்னு இல்லாமல் நல்லா சூவியாக சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் என்ஜாய் பண்ணுவாங்க. அப்படி பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Advance happy Krishna Jayanthi. Next வீடியோவில் பார்ப்போம். பாய்.